S I R பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸும் செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. S I R சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
Sengottaiyan அவர்கள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், பதவியை எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு Vijay தலைமையில TVK ல இணைஞ்சிருக்காரு. இந்த இணைப்பானது அரசியல்ல ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பாக்குறீங்களா?
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற அரசியல்ல Stalin versus Edappadi Palaniswami, Stalin versus Seeman, Stalin versus Vijayங்கிற இதை மேலும் உறுதிப்படுத்துது. Vijay தொடர்பா கேசியங்கள் அது இது, அவரு அந்த கூட்டணியில போறாரு, இந்த கூட்டணியில சபார்டினேட்டா போறாரு, இல்ல பிரின்சிபலா நிற்கிறாருங்கிறதெல்லாம் ஒரு குழப்பத்திலே அந்த தரப்பு பத்திரிகை செய்திகளுக்காகவும் செய்தியில கவனம் செலுத்துவதற்காகவும் தங்களை பற்றிய ஒரு உறுத்தான செய்தி வரல, அல்டா புல்டா வெட்டி செய்தி வந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது செய்தி வரணும்னு ஒரு சினிமா நடிகரின் கட்சிங்கிறதுனால அவங்க வதந்திகளை பரப்ப விட்டுட்டு இருப்பாங்க. என்றாலும் இன்னைக்கு Sengottaiyan ஒரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் போய் சேர்ந்ததுல அவரும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக நிற்பாங்கிறதும் Sengottaiyan பேசுற பேச்சுக்களை அடிப்படையில் நம்ம ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல Vijay உம் ஒரு முதலமைச்சர் வேட்பாளரா நிற்பாருங்கிற ஒரு தோற்றத்தை இன்னைக்கு அவங்க கொடுத்திருக்கிறாங்க. ஸ்டாலின் நாற்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் பெறுவதற்கு சக்தி படைத்த ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி Vijay ஒரு பொருட்டா நினைக்காம, அன்டெஸ்டட் not proved Vijay ஒரு பொருட்டா நினைக்காம மோடி அடிச்ச அடியில அவங்க ஸ்டாலின்ட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. ராகுலே சரண்டர் ஆகும்போது ஆடிக்காத்துல அம்மியை பறக்கும் போது இலவம் பஞ்சி மூணு மூணு சதவீத ஜோதிமணி, நாலு சதவீத மாணிக் தாகூர்லாம் ஏமாத்திரம், துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிட்டாங்க. பொய்யா ஆன தகவல்களை கொடுத்தவங்க எல்லாமே காணல. ஏன்னா ராகுல் காந்தி பலம் நிரூபிக்காத விஜய நீ வேணா ஏன் பின்னாடி வாஸ், ஆஹ் இது மோடி மோடி அதிரடியில நான் திணறி போய் நிற்கிறேன், இந்த சூழ்நிலையில் நீ ஸ்டாலினை சப்போர்ட் பண்ண வேணாம் வான்னு தான் ஆஹ் Vijay மதிப்பாருங்கிறத நாமும் பல தொலைக்காட்சிகள்ல ஊடகங்களத்துல சொன்ன போது தங்களோட ஃபேஸ் சேவிங்காக Vijay தரப்பு என்ன செய்யணும்னு சொல்லும் போது இருபத்தஞ்சு நாட்களாக நீக்கப்பட்டும் எந்த கட்சியிலும் சேராத இருந்த Sengottaiyan ஐ அந்த Udhayanidhi Stalin பிறந்த நாள் இதை மறைக்கணுங்கிற அடிப்படையிலையும் ராகுல் காந்தி பல நிரூபிக்காதவரை பொருட்டா நினைக்காம தூசா ஆர்டி கருத்தை ஏத்துக்கிட்டு தட்டி விட்ட ஒரு ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் கேவலத்தையும் பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு ஆர்டி சொல்றத ராகுல் என்டார்ஸ் பண்ணிட்டாருங்கிறத மறைக்கிறதுக்கும் இதை ஒரு பெரிய ஒரு நிகழ்வா நடத்தி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுல மக்கள் மத்தியில் இதுக்கு ஒன்றும் பெரிய பார்வை இல்லை. ஏன்னா அது ஸ்டாலின் பலப்படுத்தி எடப்பாடியை வீக்கன் பண்ணக்கூடிய ஒரு மூவ் தான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாலின் தான் பெரிய அளவில் வெற்றி பெறுவாருங்கிற ஏற்கனவே நாம் சொல்லக்கூடிய இதை மேலும் அது பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாட்டு, எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாட்டு இது இருக்குது. Sengottaiyan உக்கு நோக்கம் எடப்பாடியை பலகீனப்படுத்தணுங்கிறது. ஒட்டுமொத்தமா பார்த்தா Sengottaiyan சேர்றது Vijay க்கு இந்திய சூழ்நிலையில ஒரு பிளஸ்.
இப்போ Sengottaiyan அவர்கள் Vijay கூட இணைந்திருக்காரு. அப்படி இணையும் பொழுது அதிமுகவுடைய அந்த பிம்பம் என்னவா சார் ஆகும்? அதிமுக ஒரு வலுவான ஒரு கட்சி அப்படின்னு மக்கள் கிட்ட போய் சேர வாய்ப்பு இருக்குமா, இல்ல பலவீனமான கட்சி போய் சேர வாய்ப்பு இருக்குமா? எப்படி பாக்குறீங்க அதிமுகவுடைய லெவல் இந்த சூழல்ல?
அதிமுக பர்செப்ஷன் வைஸ் பலகீனம் அடையும்.
ஓகே,
நீங்க திமுக கூட Sengottaiyan போயிருந்தா கூட அவரு ஒரு தொகுதிக்குள்ள உள்ள ஒரு தலைவராட்டு சுருக்கி அவரை எம்ஜிஆரின் விரோதி, ஜெயலலிதாவின் விரோதி, ஸ்டாலினுக்கு பி டீம், திமுக பி டீம்னு ஏதாவது சொல்லி ஓரங்கட்டிடலாம். இன்னைக்கு கலைஞருக்குள்ள எதிர்ப்பு அதிமுகவில் ஸ்டாலினுக்கு இல்லை என்றாலும் அதை சொல்லி ஓரங்கட்ட பார்த்துருவாங்க. அந்த இடம் வந்து எடப்பாடிக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான இதுதான். Sengottaiyan நீக்கினது எடப்பாடிக்கு மகிழ்ச்சி தான், அவருக்கு ஒரு ரைவல் உள்ள இருந்து காலி. ஆனா அவர் Vijay கிட்ட சேர்ந்ததுல அதிமுக அதிருப்தியாளர்களை தமிழ்நாடு ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணுவாருங்கிறது எடப்பாடிக்கு நஷ்டம். கேண்டிடேட் முப்பத்தொன்பது கேண்டிடேட் இல்லாம, கமலஹாசன் மாதிரி வெயிட் வெயிட்டான கேண்டிடேட் இல்லாம ஒரு வீக்கான ஒரு கட்சியாட்டு, லெட்டர் பேட் கட்சியாட்டு மக்களவையில இருந்த முப்பத்தொன்பது பேர் கூட இல்லாம இருந்த தவெகவுக்கு இன்னைக்கு Sengottaiyan வரும்போது நிர்மல்குமார் வந்திருக்காரு, ஆதவர்ஜுனா வந்திருக்கிறாரு, இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க, சத்யபாமா வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து கேண்டிடேட் எண்ணிக்கை ஓரளவு அதிகரிக்கிறதுக்கு வந்து Sengottaiyan ஓட வரவு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதிமுக அதிருப்தியாளர்களை அவர் கேண்டிடேட்டா போடுவார். ஏன்னா பார்லிமெண்ட்ல கமலஹாசன் அளவு முப்பத்தொன்பது போட முடியாத தரப்பு தான் இவங்க. சட்டமன்றத்துக்குள்ளேயும் பிரசாந்த் கிஷோர் மாதிரி பாதி போட்டுக்கிட்டு பாதி சுயேட்சைகளை அடாப்ட் பண்ண மாதிரி இவங்க ரசிகர் மன்றத்துல அந்த இயக்கத்திற்கு தந்தையான புஷி ஆனந்த் ஆதரவாளர்கள் ஒரு ஐம்பது அறுபது பேரை போட்டுக்கிட்டு மீதி ஆட்களை பிடிக்கணும்னா அது Sengottaiyan தான் அதுக்கு தேவைப்படுவாங்க. போது Sengottaiyan அந்த கேண்டிடேட் டெபிசிட்டி அந்த வெற்றிடத்தை நிரப்பதுக்கு Sengottaiyan அதிமுக ஆதரவாளர்களை, அதிமுக அதிருப்தியாளர்களை தவெகவுக்கு கொண்டு வரலாம்.
ஓகே. அப்ப அதிமுக பலவீனமான ஒரு கட்சி அப்படின்னு தான் மக்களிடையே போய் சேர வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா அதிமுக Dinakaran Sasikala நீக்கப்பட்டதும் ஏழு விழுக்காடு வாக்கு கீழே போச்சு. ஓபிஎஸ் நீக்கப்பட்டதும் பதிமூணு விழுக்காடு வாக்குகள் கீழே போச்சு. அப்ப நீங்க ஒரு ஜெயலலிதாவுக்கு பிறகு அந்த கட்சியில எல்லா சமூகங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் இல்லை. கடைசியா எடுத்த இருபது விழுக்காடு வாக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில அவரை முன்னிறுத்தி எடுத்த வாக்குகள் தான். நான் தெள்ள தெளிவா அதை ஏரியா வைஸ் அனலைஸ் பண்ணி ரெட்டலைக்கு வேல்யூ இருக்கணும்னா எங்க சீனியர் எட்மண்ட் சார் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், நெல்லையில மக்கள் திலகம் மகத்தான மாமனிதர், அவரை நிறுத்தி ஜெயிக்க வச்சாரு. அங்க முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு நெல்லை மக்களவைக்குள்ள உண்டு. அங்க எட்டு விழுக்காடுக்கு போயிட்டு ராமநாதபுரம் ராமசாமி அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர், சாதாரண ஒரு எம்ஜிஆர் தொண்டர், அவரும் தாமரைக்கனியும் தான் அந்த ஒன்றுபட்ட ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய லெவல்ல இருந்தாங்க. அங்கேயும் வந்து ஒரு ராமநாதபுரத்திலையும் ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது விழுக்காடு வாக்குகள் அதிமுகவுக்கு உண்டு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது விழுக்காடு வாக்குகள் மட்டுமே கிடைச்சிருக்குது. அதே போல விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி இந்த பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் பலமா இருந்தது. வன்னியர்கள் மத்தியில் உள்ள ஆதரவுல அதிமுக ஸ்டேட் ஆவரேஜோட கொஞ்சம் குறைவா தான் இருந்தது. ஆனா இங்க வந்து இன்னைக்கு முப்பத்தெட்டு சதவீதம் முப்பத்தாறு சதவீதம் முன்ன பெரிய அளவுல வாக்குகள் கிடைச்சிருக்கு. பத்து புள்ளி அஞ்சால வன்னியர்களின் பெருந்தலைவரா ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாரு. ஸோ இங்க எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டை இதோட தாக்கங்கள் எல்லாம் வந்து பேசப்படுது. அந்த இருபது விழுக்காடு இட சீட்டு வாக்குக்குள்ள ஒரு அஞ்சு இருக்குமா தெரியாது. ஆனா ஒரு பெர்செப்ஷன் வைஸ் எம்ஜிஆர் அதுங்கிறது பேசப்படுது. இதைத்தான் சீமான் விஷயத்த நான் எல்லாத்துக்குமே சொல்றேன், அல்ல அரசியல் விமர்சனம் சொல்றேன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் சைதை துரைசாமி அண்ணன் என் மேல கோவப்படுவார், ஏன் அண்ணன் அந்த இடத்துக்குள்ள எம்ஜிஆர் மிகப்பெரிய ஒரு புத்திசாலி, கிராம அதிகாரிகள் இல்ல பரம்பரை கிராம அதிகாரிகளை நீக்கிக்கிட்டு கல்வியை கொண்டு வந்து அட்டவணை பிரிவு பறையர், தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர், மற்ற ஓபிசி இதெல்லாம் கொண்டு வந்த ஒரு மகத்தான மாமனிதர், தெருக்கல்ல ஜாதி பேரை ஒழிச்சவர், எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். ஆனா கமல்ஹாசன் ஆட்சி, கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னதும் சீமான் எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வரிகளை கல்வி தந்தை ஆக்கினார்னு ஓங்கி அடிச்சார். முல்லைப்பெரியாறு உரிமையை மலையாளிக்கு விட்டு, கேரளாவுக்கு விட்டு கொடுத்த மலையாளி எம்ஜிஆர் ராஜா முகமது தான் தமிழர்னு ஓங்கி ஸ்ட்ராங்கா பேசினார். அந்த கட்டத்திலே கமல்ஹாசனை விட ஒரு லட்சம் ஓட்டு சீமான் அதிகம் வந்துட்டாருன்னா, இன்னைக்கு எம்ஜிஆர் விமர்சிச்ச சீமான் அங்கீகாரம் பெற்றுட்டாருன்னா பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் மாறி போச்சு. தமிழ் அடையாளங்கள், தமிழ் தேசிய அடையாளங்கள், வஉசிக்கு பாரதரத்னா ஏன் இல்லை, பாரதியாருக்கு பாரதரத்னா ஏன் இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு உள்ள பேரும் புகழும் மருதுபாண்டியர் வேலு நாச்சியாருக்கு ஏன் இல்லைங்கிற சீமானுக்கு கருத்தியல் வந்து பெரிய ஒரு வரவேற்பை தமிழர்கள் மத்தியில கிடைக்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, அப்ப நீங்க ஊழல்வாதின்னு பேர் பெற்ற எம்ஜிஆர் ஆட்சிங்கிறத நீங்க சொல்லும் போது இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி கிட்ட தான் நீங்க சண்டைக்கு போறீங்க, எடப்பாடியை தான் பலவீனப்படுத்துறீங்க. இன்னொரு சபையில பார்த்தா சீமானை பலப்படுத்துறீங்க. கமலஹாசன் சீமான் கம்பேரிசன்ல சீமான் பலப்பட்டது மாதிரி இன்னைக்கு Sengottaiyan ஐ Vijay கிட்ட சேர்த்துக்கிட்டு Vijay க்கு பிம்பம் உடஞ்சி Sengottaiyan ஐ நம்பி Vijay நிற்கணுங்கிற மாதிரி காட்டி ஆண்டிப்பட்டி Vijay, உசிலம்பட்டி Vijay, தேனி Vijay, திருமங்கலம் Vijay எல்லாம் பேசின நிலைமை மாதிரி Sengottaiyan உக்கு தயவுல நீங்க காங்கிரஸ் உங்களை வேண்டான்னு உங்களை உதாசீனப்படுத்தி அனுப்பின பிறகு நீங்க அதை மறைக்கிறதுக்கு Sengottaiyan உங்களுக்கு தேவைப்படுறாரு. ஆனா செங்கோட்டை எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லும் போது நீங்க பத்தோடு பதினொன்னு ஆயிடுறீங்க, ஒரே குட்டையில் ஊறிய இன்னொரு மட்டையாட்டு ஆயிடுறீங்க. சீமான் வந்து பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு மூணாவது மட்டை Vijay யை சேர்த்து வச்சு அடிச்சு கமலஹாசனை வீழ்த்தி மேல வந்த மாதிரி Vijay யை வீழ்த்தி சீமான் எட்டை வந்து பதினாறு பதினேழு ஆக்குறதுக்குள்ள வாய்ப்புகள் சீமானுக்கு அங்க கொடுக்கப்படுறதா நான் கருதுறேன். பட் எடப்பாடி சென்றிக்கா Sengottaiyan வந்து Vijay க்கு லாபம், சீமான் சென்றிக்கா நஷ்டம்.
இன்னொரு ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து விஜயகாந்த் தலைமையில ஒரு மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி வந்து உருவாச்சு. அதே போல வந்து இருபத்தி ஆறுல Vijay தலைமையில அதே போல ஒரு கூட்டணி உருவாகுமா? மக்கள் நல கூட்டணி டூ பாயிண்ட் ஓ அது மாதிரி ஏதாவது?
ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா போன்றவங்களாம் அந்த கதைகளை விட்டுட்டு இருப்பாங்க. அன்புமணிகிட்ட பேசுவாங்க, தினகரன்கிட்ட பேசுவாங்க, காங்கிரஸ் கிட்ட பேசுவாங்க. காங்கிரஸ் உங்களை ஒதுக்கி தள்ளிட்டு அன்டெஸ்டட் not ப்ரூவ்னு ஒதுக்கி தள்ளிக்கிட்டு ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு ஸ்டாலின்கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க காங்கிரஸ். இது காரணம் நீங்க அன்டெஸ்டட் not proved. நீங்க மக்களவை தேர்தலிலே கொஞ்சம் கேண்டிடேட்டை போட்டு உங்களை இயலாம உங்களால போட முடியல, கேண்டிடேட் இல்லை. நீங்க போட்டு ஒரு வாக்கை நீங்க நிரூபிச்சிருப்பீங்கன்னா காங்கிரஸ் அந்த வாக்குக்கு தக்கன நல்ல வாக்குன்னா கூட்டணிக்கு வந்திருக்கலாம். பல நிரூபிக்காத உங்களை நம்பி காங்கிரஸ் பந்தயம் கட்ட தயாரா இல்லை. ஷுவர் ஷாட்டா நினைக்கிற ஸ்டாலின் பின்னாடி அவங்க போயிட்டாங்க. இப்ப மீதி உங்களுக்கு இந்த கூட்டணி அரசியல்ல இருக்கிறது வந்து பாமக, தாவே, அமமுக போன்ற கட்சிகள் இருக்குது. அன்னைக்கு விஜயகாந்த் கூட்டணி அமைச்சாரு. அப்ப வந்து சீமான் முத முத விக்கிரவாண்டி மாநாடு நடந்ததுமே சீமான் சொன்னார், தம்பி நீ பல நிரூபிக்காதவன். விஜயகாந்த் ஒரு கூட்டணி அமைச்சாருனால அது எட்டு பத்து அஞ்சுன்னு ஒரு பலத்தை நிரூபிச்சாரு. மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணியாக அமைப்பு அமைச்சாரு. பல நிரூபிக்காதவங்க கூட யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க. எங்க அண்ணன் திருமாவளவன் திமுக விட்டு போக மாட்டார். எங்க அண்ணன் திருமாவளவன் திமுக விட்டு போக மாட்டாரு, திமுகவிலே இருப்பார். விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்சதும் சீமானுக்கு ஸ்டேட்டை ஸ்டேட்மெண்ட்டை யாரும் எடுத்து பாருங்க, இது தெள்ள தெளிவாகவே இருக்கும். இப்போ Vijay கிட்ட கூட்டணி ஆப்ஷனை ஓபன் பண்ணி இருக்கிறது வந்து தினகரன், டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவங்கெல்லாம். தினகரன் திமுக ஆப்ஷன்லயும் இருக்கிறார். எடப்பாடி அல்லாத மோடி பிஎம்ஓ, அண்ணாமலை, ஆர்டி டீம் இவங்கெல்லாம் முன்னிறுத்தக்கூடிய ஒரு நியூ சிஎம் கேண்டிடேட் அரித்மெட்டிக் படி, ப்ரூவ்டு ஓட்ஸ் அரித்மெட்டிக் படி Vijay இந்த கணக்குல இல்லை, அவர் இன்னும் அன்ப்ரூவ்ட் not tested கணக்குல ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவரை கூட டிடிவி ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காரு, எடப்பாடி ஏத்துக்கல. திமுக ஆப்ஷனை கரூர் விவகாரத்தின் மூலமா டிடிவி ஓபன் பண்ணிட்டாரு. எடப்பா இவர் Vijay கூட கூட்டணி போனோம்னா டெல்டா அப்பர் சவுத்துல அறுபது சீட்டு கேட்டு கூட்டணி போகலாம். பல நிரூபிக்காத Vijay யை நம்பி குறைஞ்ச சீட்டுக்கு அவர் போக மாட்டார். அதே மாதிரி பாமக Vijay கூட கூட்டணி போனோம்னா வட தமிழகத்துல அவருக்குள்ள அறுபது சீட்டை வாங்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மாரிதாஸ் மாரிதாஸ்ன்னு ஒரு யூடியூபர், அவர் தான் பல நிரூபிக்காத ஒருத்தர் கூட கட்சிகள் வந்து கூட்டணி பேசி முடிவு பண்றது கஷ்டம்ங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது வந்து Vijay க்கும் பொருந்தும். நீங்க பலம் நிரூபிக்காததுனால சீமான் சொல்ற மாதிரி உங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைஞ்சு அதுல பேச்சுவார்த்தை நடந்து அது தெளிவு பெறதுக்குள்ள வாய்ப்புகள் மிக மிக குறைவாக தான் நான் பார்க்கிறேன். கிருஷ்ணசாமி கூட அவர் Vijay யை காட்டி தான் வளர்றதுக்கு இருபது சீட்டு கேட்பார்.
ஓகே, அப்போ வந்து Vijay கூட இவங்கெல்லாம் போகாத பட்சத்தில், இவங்க எல்லாருமே அதிமுக கூட போகும் பட்சத்தில் அதிமுக ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்க வாய்ப்பு இருக்கு இருபத்தி ஆறுல, அப்படிதானே?
எப்படி நீங்க யூகத்துல ஒரு முடிவு எடுத்துட முடியும்?
வேற இங்க வழி இல்லை அப்படின்னா அவங்க ஒரே ஆப்ஷன் அதிமுக தானே.
திமுக ஆப்ஷனும் இருக்கு தினகரனுக்கு. முப்பத்தொன்பது சீட்டு ஸ்டாலின் ஜெயித்திருக்கிறாரு. ஸ்டாலின் மேல எதிர்ப்புன்னு சொல்றது கட்டுக்கதை. பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பாண்டேக்களும் கோலாகல சீனிவாசங்களும் துக்ளக் ரமேஷ்களும் பேசுறாங்கிற பாணிக்கு அடிச்சு தகர்த்திருக்காரு டிடிவி தினகரன். அவர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? முப்பத்தொன்பதுக்கு முப்பது ஜெயித்துட்டாங்கல்ல, அப்ப கோலாகல சீனிவாசன் முப்பத்தொன்பது ஜெயிக்கணாரா, இல்ல ரங்கராஜ் பாண்டே ஜெயிக்கணாரா, இல்ல துக்ளக் ரமேஷ் ஜெயிக்கணும்னு சொன்னாரா? நான் முப்பத்தஞ்சுக்கு மேல ஜெயிக்கணும்னு சொன்னேன், நாற்பத்தெட்டு விழுக்காடு வாக்கு கிடைக்கும்னு சொன்னேன். நாற்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை ஸ்டாலின் பெற்றாரு. அப்போ say no to drug and D M K ன்னு தானே எடப்பாடி சொன்னாரு.
டிவி டிடிவி அவர்கள் திமுக பக்கம் போறாரு அப்படின்னா இபிஎஸ் சொன்னா கூற்று உண்மைதானே? அவங்க எல்லாம் ஒரே ஆஹ் கை கோத்துட்டு அதிமுக வழிக்கு வேலை பாக்குறாங்க அப்படின்னு அதிமுக காரன் சொல்ற கூற்று உண்மையாயிடுங்க சார் அந்த பக்கம் போனா.
நிச்சயமா அந்த கூட்டத்தான் சொல்லுவாரு. Senthil Balaji க்கு மேலேயும் அந்த கூட்டம் தான் சொன்னாரு. Senthil Balaji பெரிய ஜாம்பவனாகி இவரையே ஈரோடு கிழக்குல நிக்க முடியாம விரட்டி அடிச்சிட்டாரு. எப்படி நிக்க முடியாம விரட்டி அடிச்சிட்டாரு? சீமானே கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கிறதுல அதே திமுகவுக்கு உதயசூரியனுக்கு போன Senthil Balaji க்கு அதிரடியை கண்டு பயந்துதான் சீமான் இவரை கோழை நாய்கள் ஓடிட்டாங்கன்னு என்டிஏ Vijay எடப்பாடியை விரட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு உதயசூரியன்ல போய் ஒருத்தர் பலமாயிட்டாரு. நீங்க என்ன பழைய பாடாசான அர்த்த பழசான திமுக அண்ணா திமுக அரசியல பேசிட்டு இருந்தீங்கன்னா திமுகவுக்கு போன ஒருத்தரை கண்டு உங்களுக்கு ஈரோடு கிழக்குல இருக்கிறதுக்கு துணிவில்லையே, சீமானுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்காதுன்னு ஓடிட்டீங்களே. நான் உங்க கருத்தை நான் மறுக்க வரல. அதே பிரச்சாரத்தை தான் பண்ணுவாங்க. திமுகவின் ஏஜென்ட் நான் சொன்னது உண்மைதான்னு சொல்லுவாங்க. அதனாலதான் Sengottaiyan ஐ அந்த பிரச்சாரத்துக்கு பயந்து தாவே காட்டி போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அப்ப டிடிவியோடைய மூவ் என்னவாக இருக்கும்? ஓபிஎஸ் உடைய மூவ் என்னவாக இருக்கும் சார்?
நான் நான் சொல்றது ஆப்ஷனா தான் சொன்னேன். நீங்க பிரியாரிட்டி முடிஞ்சு போச்சுன்னு திருப்பி கொஸ்டின் கேட்கறீங்க, பரவாயில்ல. ஒரு ஓபிஎஸ்க்கு ஆப்ஷன் ஸ்டாலினை பார்த்துட்டாரு. திமுக ஆப்ஷன் தான் ஓபிஎஸ்க்கு பெரிய ஆப்ஷன். ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு தெரியும். நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குக்கு மேல ஸ்டாலின் எடுப்பாருன்னு தெரியும். மக்களவை தேர்தலே ஸ்டாலின் நாற்பத்தி ஏழு எடுத்துட்டாருங்கிறது தெரியும். ஸோ அவருக்கு திமுக ஆப்ஷன் இருக்குது. என்டிஏக்கு எடப்பாடி இல்லாத பிஎம்ஓ அண்ணாமலை ஆர்டி டீம் முயற்சி பண்ணக்கூடிய கேண்டிடேட் சிஎம் கேண்டிடேட்டா வந்தா இங்கேயும் வரலாம். இதுவும் ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி விஜயும் ஒரு ஆப்ஷன். Vijay நம்ம ஏன் குறைச்சி மதிப்பிடணும், ஒரு ஆப்ஷன் அவ்வளவு.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி SIR பணிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமான நிறைய செய்திகளும் அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் SIR சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இபிஎஸ் அவர்களை வந்து ஓரங்கட்ட, அவருடைய அரசியல் வாழ்க்கையை காலி பண்ண, அதிமுகன்ற கட்சியே காலி பண்ண ஓபிஎஸும் டிடிவியும் ரெடி ஆயிட்டாங்க அப்படின்றீங்க. இபிஎஸ் ஒரு ஆளுக்காக அதிமுக காலி பண்ணிடலாம் அப்படின்னு ஓபிஎஸும் டிடிவி ரெடி ஆயிட்டாங்க. அதான் நீங்க சொல்ல வர கருத்து.
அந்த அதிமுகங்கிற அரசியல் வந்து எடப்பாடி கையில போயிட்டேன்.
சோ சோ what, AIADMK அதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்கன்றீங்களா நீங்க?
Dead leader cannot lead a party. செத்து போன ஜெயலலிதாவை எம்ஜிஆர் வந்து கட்சி நடத்த முடியாது. எம்ஜிஆர் வந்து தெருக்கள்ல ஜாதி பேரை ஒழிச்சாரு. பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சாரு. ஜெயலலிதா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு எம்ஜிஆர் கருத்தை தூரத்துக்கு போட்டுட்டு நின்னாங்க. என்ன பொய்யா போலியா ஒரு இருட்டு இருட்டறைக்குள்ள இருந்து பேசக்கூடிய அரசியல், ஏசி அறைக்குள்ள இருந்து பேசிய அரசியல் தாண்டி கள அரசியலை நம்ம பேசுவோம். இன்னைக்கு டிடிவிக்கு முகம் என்ன? எம்ஜிஆருக்கு விசுவாசி தான், ஜெயலலிதாவுக்கு விசுவாசி தான். யார் ஓட்டு போட்டா? எந்த பகுதியில் அவருக்கு ஓட்டு கிடைச்சி? வட தமிழகத்துல ஓட்டு கிடைச்சா? கன்னியாகுமரியில தியாகி இளங்கோக்க மகன், தியாகி இளங்கோக்க மகன், என் நண்பர் மிகப்பெரிய தியாகி இளங்கோக்க மகன், அவர் ஓட்டு எடுக்க முடிஞ்சா? எந்த பகுதியில ஓட்டு கிடைச்சி? அப்ப யார் யாரை நம்பி தினகரன் இருக்கிறார்? ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவர் தினகரன், நான் மறுக்க வரல, எல்லா ஜாதியும் அவர் கூட இருக்காங்க. ஆனா ஓட்டு எப்படி வந்து? ஓபிஎஸ் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவர் தான். காமராஜ் மாதிரி பெரிய தலைவரா வருவார்னு கூட நான் அவரை சொல்லியிருக்கிறேன். அவரு ரிசைன் பண்ணாம இருந்தா. ஓட்டு எங்க இருந்து வந்து ஓபிஎஸ்க்கு? ராமநாதபுரத்துலயும் தேனியில தானே வந்திருக்கு. அப்போ என்ன அடிப்படையில் அந்த ஓட்டு வரும்? சீமான் என்ன சொல்றாரு? எம்ஜிஆர் ஜெயலலிதா சொல்லியா சீமான் பிச்சை எடுக்கிறாரு Vijay மாதிரி? எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லியா சீமான் பிச்சை எடுத்துட்டு திரிறாரு? ஜாதி அடிப்படையில சொல்றாரு அவரு. சசிகலா தினகரன் ஓபிஎஸ் நீக்கினதுலயும் பத்து புள்ளி அஞ்சுலையும் முக்குலத்தோர் எதிராக போயிட்டாங்க, அதனால பசும்பொன் தேவரையாவுக்கு பாரதரத்னா கேட்கிறாங்கன்னு முக்குலத்தோரை எடப்பாடிக்கு எதிராக திருப்புற அரசியலை, ரியல் அரசியலை தான் சீமான் பேசுறாரு. சோ அந்த ரியல் அரசியல்ல உருவங்கள் தான் முக்குலத்தோர் கள்ளர்கள் மத்தியில் அபிமானம் பெற்ற, மறவர்கள் மத்தியில் அபிமானம் பெற்ற ஓபிஎஸ். இந்த வாக்குகள் ஸ்டாலினுக்கு தேவை, இப்ப எடப்பாடிக்கு போகாதுன்னு சொன்னா அவர் சேர்த்துக்கிறாரு, இவங்களும் பலன் அடைஞ்சுக்கிறாங்க. சோ அது ஒரு பிரியாரிட்டி ஆப்ஷன் ஆட்டம் அவங்களுக்கு இருக்குது. எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிறதுக்காக அரசியல் துறவரம் சன்னியாசம் போக முடியுமா? எம்ஜிஆர் ஆட்களை வச்சும் ஜெயலலிதா ஆட்களை வச்சுமா நிற்கிறாங்க. பத்து புள்ளி அஞ்சை வச்சும் மறவர்களை வச்சும் கள்ளர்களை வச்சும் தான் நிற்கிறாங்க. இதான் சீமான் சொன்னாப்புல, சிரிச்சாப்புல, யாருன்னே எம்ஜிஆர் வச்சு ஓட்டு போட போறா, ஐயோ அரசியலே தெரியாத அட்டுக்கோஷ்டி ஜான் ஆரோக்கியசாமின்னு சீமான் என்கிட்ட சொன்னாரு. அது தெரிஞ்சுதான் அன்னைக்கு கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி போது எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு அடிச்சாரு. சோ அவரே இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வரும்போது தமிழ் அடையாளம் பல அடையாளங்கள் எல்லாம் வந்துச்சு. அதுக்கான மக்கள் திலகம் எம்ஜிஆர் மகத்தான மனிதன், கலைஞரோட புத்திசாலியை நான் குறைச்சு சொல்லல. சைதை துரைசாமி அண்ணன் எங்க அண்ணன் உடனே அங்க வந்து கோபத்துக்கு கோபத்துல சண்டைக்கு வந்துருவாரு, நான் அதை நான் சொல்லல.
ஓகே, அப்போ அதிமுகவோட ஒரு வலிமையான கூட்டணியை இருபத்தி ஆறுல அமைக்க முடியாதுன்னு நீங்க சொல்ல வரீங்க.
எடப்பாடி தலைமையில கூட்டணி அமைக்க முடியாது.
எடப்பாடி தானே இப்ப தலைமையா இருக்காரு.
கூட்டணி அமைக்க முடியாது, அவர் தான் தலைவரா இருக்காரு. ஆஹ் மூ தினகரன் அண்ணாமலை இவங்கள்ட்ட சொன்ன இதுல முப்பது விழுக்காடுக்கு மேல எடப்பாடியை சொன்னா வராது. ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் ரொம்ப ஹெவியா பத்து பதினஞ்சு விழுக்காடு வித்தியாசம் கூட வரலாங்கிறது தான் தினகரன் சொல்லியிருக்காப்புல. ஓபிஎஸ் அந்த கருத்துல தான் இருக்காரு. அண்ணாமலையும் மோடி கிட்ட அந்த கருத்தை தான் சொல்லியிருக்காரு. மேக்சிமம் முப்பத்தஞ்சுக்கு மேல வராதுங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாரு.